Hi hello welcome back to Chef Murugan's recipe. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீ ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Golden fried prawns. இது வந்து நிறைய பேர் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம போயிட்டு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி இதை வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத சூப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப் ஈஸியாக சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டைகர் ப்ரான்ஸை பொறுத்தவரையும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, ஸோ இடையில வந்துட்டு பார்த்திங்கன்னா அதோட கொ குடல் இருக்கும், அதில் தான் மண் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதை போட்டுக்கலாம். எல்லா ப்ரான்ஸையுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், சால்ட்டு, கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலா அப்ளை ஆகிற மாதிரி ஃபுல்லாக கட் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுருவோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து கோட் பண்ணுறதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு மிக்சிங் மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது salt, black pepper powder, chilli powder, seasoning powder. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடிமேடாக கடையிலே கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் அப்படியே நான் போடுற மெத்தடில் நீங்கள் போட்டு பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். ஸோ இந்த மாதிரி மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் லெமன் வாட்டர் ஆட் பண்ணணும். தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திரி திரியாக வரணும். இந்த எடுத்துட்டு இப்படியே அள்ளிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கிற ஜல்லடை இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் தான் போட்டு ஜல்லிக்கிறேன். இந்த ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரான்ஸை வந்து நம்ம இதில் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மசாலா எல்லா பக்கமும் அப்ளை ஆகிற மாதிரி கரெக்டாக பண்ணி விடுங்க. இல்லைன்னா மசாலா பிடிக்காது, எல்லாம் உதிர்ந்து விழுந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம இது பவுட்ரு பண்ணியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுவும் மசாலா போட்டு ப்ரான்ஸ் வந்து டைகர் ப்ரான்ஸ் ஊறிட்டுருக்கு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி டிப் பண்ணலான்னு தான் பார்க்குறோம். இந்த மாதிரி இதில் எடுத்து நல்லா கோட் பண்ணுங்க. நல்லா கோட் ஆகிற மாதிரி கொடுத்துட்டு இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரான்ஸையும் வந்து நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒவ்வொரு ப்ரான்ஸாக நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் கரெக்டாக குக் ஆகட்டும். ப்ரான்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரை ஆச்சுன்னா ரஃப் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமிங் குக் ஆகணும்.
Prawns வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் சைடு குக் ஆகிடுச்சு. இன்னொரு சைடு நான் ஆல்ரெடி திருப்பி விட்டாச்சு. அது வந்து சிக்ஸ் மினிட்ஸ் வந்து குக் ஆனாலே போதும். ப்ரான்ஸ் வந்து அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஓவர் டெம்பரேச்சரில் விட்டிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ப்ரான்ஸ் வந்து ரப்பர் ஆட்டம் ஆயிரும். நீங்கள் கடிச்சிங்கன்னா அப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைல் பண்ணுவாங்க. இது நான் நம்மளோட ஸ்டைலு. இது வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து கச்சப், மைனஸ் இதெல்லாம் வந்து இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதுபோக கார்லிக் சாஸ், ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் சாஸ் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் என்னும்போது பார்த்திங்கன்னா மைனஸ் மைனஸ் ஆல்ரெடி வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது எப்படி பண்ணுறது வேணால் நீங்கள் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் அதை வேணாலும் பாருங்கள். இதே மாதிரி கேஎஃப்சி ஃப்ரைட் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் சிக்கன் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணலாம்.
என்னங்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் செல்ல குழந்தைங்களுக்கு ஹாப்பியாக கொடுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற ரெசிபிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண போகிறோம். அது வந்து வீட்டில் பண்ணால் எப்படி பண்ணலாங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு வீட்டில் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே போகும்போது நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. Thank you thank you for வாட்சிங்.